வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சற்று முன் மைலம்பாடியில் நடந்த எள் கொள்முதல் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள மைலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை நடந்த எள் கொள்முதல் ஏலத்திற்கு நூற்றி ஐம்பது மூட்டைகள் எள் விற்பனைக்கு பதிவானது. கருப்பு எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூறு ரூபாய் பத்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் பதினெட்டு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளை எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி ஏழு ரூபாய் எண்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதினான்கு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.